மூடிக்கோ மூடிக்கோ கண்ணு மூடிக்கோ.
तो आकाशदीप को भेजे। आकाशदीप आया, एक ओवर मारा, फिर ओवर खत्म हो गया। आज आए आज आए आज आए तो आकाशदीप फिर आउट नहीं कर सकते, वो सिक्सटी सिक्स मार दिया। वो मारना स्टार्ट हो गया उल्टा सीधा इधर उधर उधर, कैच भी छोड़ दिया इंग्लैंड वाला।
वो कितना मारा?
कौन? सौ अठारह अभी आउट हुआ।
சோ சோ சோ.
आउट हो गया।
अभी आउट हुआ। अभी आउट हुआ, फिर गिल आया।
விஸ்வா இங்க வா.
लंच हुआ, लंच के बाद पहला बॉल था, पहला बॉल में आउट हो गया गिल।
कौन क्या करता ही है तुम उसको?
இதை விடு.
क्या?
काटता है।
இதை விடு.
अबे ऐसा ऐसा काटो, छोटा छोटा।
क्या खोल दो।
ஆ
पता है, उसके लिए मेरे को नहीं है, कीड़ा लगे तो मैं
होलोग्राम।
நகுலன். அச்சா, நாளைக்கு ஆடி பதினெட்டுக்கு வாழ்த்துக்கள் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க.
लाइन में कट कटता ही नहीं, काट के टेढ़ा टेढ़ा करते थे।
வாழ்த்துக்கள் தம்பி.
रोटी कभी लाइन नहीं करता।
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ये लो, मूड किया बाबा।
எல்லாம் அவன் செயல். வணக்கம் Priya, வாங்க வணக்கம். அச்சோ, நான் உங்க தமிழரசன் கரெக்டா?
रोटी चावल बनाया ना टेंशन।
வாங்க தமிழரசன் பிரதர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? உங்களுக்கும் நாளைக்கு ஆடி பதினெட்டு வாழ்த்துக்கள். எதுக்கு அதுக்கு வாழ்த்து சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. வாழ்த்துக்கள்.
कहाँ से मंगाया?
எல்லாருமே கோவில் போவாங்க.
दवाई थी।
ஆ, சந்தோஷமா போயிட்டு வாங்க.
हमने कौन बोला आपको?
अरे किसी से भी पूछ लो।
வணக்கம் வணக்கம் Priya, வணக்கம் வணக்கம்.
पापा ने दिमाग खराब कर दिया, दुबई से मंगाया। दुबई में कुछ सब्जी खिलता ही नहीं वहाँ ना, सब्जी खिलता है ना
दुबई से
ம் சொரக்காய் வந்து துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்தாதான் என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருக்கார்.
पानी रहता, पानी तो दूसरा जगह से, दुबई से।
दुबई
Priya sister good evening, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இனிதானா? ஐயோ சிஸ்டர், நீங்கள் லைவ் போட்டுறீங்க, தமிழும் லைவ் போட்டிருந்தாங்க. ரெண்டு பக்கமும் போனால்
ये तो इंजेक्शन को नहीं बोलता।
போக முடியாம மொத்தமாக சார்ஜில் போட்டேன் நான்.
क्या बात है,
சாரி சாரி, வர முடியல. அமுல் பேபி
अंदर अंदर
முகம் காட்டலாமே.
बस नहीं चलता
அச்சோ, நான் தலை கூட சீவலையே, முகம் காட்டினா ஓடி போயிருவீங்களே.
भी चलता है, आर्यन भी चलता नहीं नया।
आर्यन।
ஹாய், முகம் காட்டினா ஓடி போயிருவீங்க.
आर्यन नया
ஏன்னா நம் அப்படியே இருக்கிறேன் கிறுக்கி மாதிரி,
जाएगा मेडिकल मेडिकल से बाजार
பைத்தியக்காரி மாதிரி.
बाजार से सीधा कल्लीघाट होके कल्लीघाट से न्यू मिलता है।
ஏன் அப்படியே இருக்கேன்னா
डब्बा।
இன்னும் வேலை இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணுவேன்.
नहीं नहीं, नया बस बड़ा एक आर्यन है बड़ा वाला
எதுக்கு இனிமே மேக்கப் பண்ண தூங்கும்போது கனவுல விஜய் சேதுபதி மாமா.
ब्लू कलर।
சிஸ்டர் நம்ம
पुराना वाला पिंक बस है ना, सेम उस तरह ब्लू कलर का बड़ा बस।
कोना में थोड़ा सा।
नहीं, नया बस है, अभी हुआ, एक महीना भी नहीं हुआ।
Priya சிஸ்டர் நம்ம மாமா தப்பா அடிக்கிறாரு, தப்பு தப்பா சொல்றாரு.
ये उधर कंडी घाट का रास्ता से अंदर जाके वहां से पूरा वेलमेल टाइम घूम घूम के ग्यारह चरमा रास्ता से वापस से होके बाजार पूरा एरिया।
அவர் அப்படிதான், விடுங்க, நம்ம டைவர்ஸ் பண்ணிடலாம். லைக் போட்டு விட்டேன் சிஸ்டர். நான் வீட்டை விட்டு வெளியில இருக்கேன்.
अरे बाबा एक ये आगे नहीं है वो पुराना बस
அங்கே அவங்க கத்துற கத்து எனக்கு சுத்தணுன்னே இப்படி பண்ண. லைக் போட்டு விட்டேன் சிஸ்டர். மகிழ்ச்சி மகிழ்ச்சி அமுல் பேபி, பரவாயில்ல அப்படி சொல்கிறாங்க. இல்லை Priya சிஸ்டர், நான் அதை கட் பண்ணிட்டேன்.
बीपी नीचे रहेगा ना तो बोलता ही है ना।
ஏன்னா
अरे बाबा, बीपी मतलब ब्लड प्रेशर होता
ரேடியோ இருக்கீங்களா?
है।
தமிழ் தம்பி எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா கேட்குறாங்க. அக்கா சாரி சாரி, நெட்வொர்க் போயிருச்சு, நெட்வொர்க்.
तो कितना बना है?
அன்பு அண்ணா வணக்கம், நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருக்கியா, சாப்பிட்டியான்னு கேட்காங்க. சைலண்ட் லைவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இல்லையே, நான் தான் பேசி அன்பு சகோதரா அப்படின்னு சொல்கிறாங்க. Priya அப்படின்னு கூப்பிட்றாங்க. அண்ணா இருக்கேண்ணா, அன்பு அண்ணா சாப்பிட்டேன் அப்படின்றாங்க.
ट्वेंटी थ्री दोबारा बनाया इंडिया टू थाउजेंड बना, फोर्टी सेवन बना, ट्वेंटी थ्री दोबारा ईयर लीड दो सौ अस्सी है, लेकिन इंडिया बनाया उसने तीन सौ चार Twenty three.
தமிழ் நான் பேசுறது கேட்குதா? அண்ணா நான் பேசுறது கேட்கலையா? நான் பேசுறது கேட்கலையா? Silent live கிடையாது, நான் பேசிட்டு தான் இருக்கேன். ஏன் கேட்கலன்னு தெரியலையே. அன்பு அண்ணா சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன் நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்கு, அதனால தான் போயிடுச்சு.
झुंड में आते थे प्लान करके लूटने आते थे,
நாளைக்கு யார் யார் கோவில் போவீங்க?
लूटने काटने भी आते थे।
लूटने आते, कुछ मिलेगा तो खाना तो मिलेगा। वहाँ ब्रेड डाला याद है? अभी हम अभी हम ब्रेड डाला था उधर।
क्या
ஹாய்.
काटने वाला ड्यूटी है, अदरक डालो ना।
யாரையும் காணவில்லை.
लोकी, लोकी कौन है? मतलब मल्टीवर्स का राजा है।
तो मिर्ची को मतलब नहीं डालना।
தமிழ் மெசேஜ் போடுங்க. யாருமே இல்லைன்னு காட்டுது. நெட்வொர்க் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது.
हल्दी, हरा मिर्ची, नमक,
वो तो डालते हैं।
लेकिन हरा
क्या मतलब है? अम्मी।
இந்த சுக்கா மிர்ச்சி தான் போடணும். ஆ யாரையுமே காணோம். தமிழ் இருக்கீங்களா? யாரையும் காணவில்லை. என்ன ஆச்சு?
लेला पत्ती
தோழி ஆடி பெருக்கு. ஆமா, ஆடி பெருக்கிடுவோம். கூட்டணுமா பெருக்கணுமா? நாளைக்கு சண்டே. வாசலெல்லாம் பெருக்கி தான் ஆகணும். ஒரே தண்ணி வேற இங்கே பாருங்க, மழை பெஞ்சு. ஆனால் பெருக்க தான் செய்யணும். ஐயோ, நெட்வொர்க் சுற்றிக்கிட்டே இருக்கான். ஆமாம் ம், சிங்கமே, இங்கே சுத்தமாக மழை பெய்யறதுனால நெட்வொர்க்கே கிடையாது. நான் என்ன செய்ய தோழி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. தெரியலையே, நீங்கள் என்ன செய்யணும்?
वो हंड्रेड मांग रहा है।
இப்போ சுத்துதா? சொல்லுங்க சிங்கமே. ரொம்ப சந்தோஷம். வாங்க, வணக்கம். இப்பதான் டீ சாப்பிட்டேன், ஆனாலும் சந்தோஷப்படுறேன். வந்து விட்டேன், வந்து விட்டேன், வந்து விட்டேன். சௌரியமா உட்காந்துக்குவோம்,
क्या?
பேய் மாதிரி. முத்தண்ணா வணக்கம். என்னை அத்தைன்னு சொன்னீங்கல்ல நீங்க தமிழ் லைவ்ல. பிச்சு பிச்சு தோழி, நான் நாளைக்கு ஆற்றில்,
चार सौ।
ஓ நாளைக்கு ஆற்றுல பேரிக்காய் விடுவாங்க, பொறுக்கி எடுத்து திங்க போறேன். அப்படிங்களா? உங்க ஊர் நலமா சாப்பிட்டாச்சா கேக்குறாங்க துரை. இல்ல, இனிமேல் தான் சமையல் ஆயிட்டே இருக்கு. இனிமே தான் சாப்பிடணும். இனிமே தான் சமையலே பண்ணணும். நீங்க என்ன இரவு என்ன சாப்பாடு சொல்லுங்க? என்ன சாப்பிட போறீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
एक आदमी को जो है।
ஆஹ் அப்படியா? உங்க ஊர்ல பேரிக்காய் விடுவாங்களா? ஐயோ, எனக்கு இந்த விசேஷமெல்லாம் தெரியவே தெரியாது. முத்தண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க. டிராகன் அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க. தமிழ் சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க சிவகாசி சிங்கம். டோரா புஜ்ஜி இருக்கீங்களா? அச்சோ புகழ் டோரா புஜ்ஜி நாளைக்கு வருவாங்க.
संडे दस तारीख है क्या?
தோழி எனக்கு ஒரு இடம் பிடிங்க. உங்களுக்கு ஒரு இடம் பிடிக்கணுமா?
शैतान लोग दस तारीख है संडे।
எதுக்கு?
சும்மா இருங்க. சும்மாவே சுனாமி வரும், பூகம்பம் வரும், அலர்ட் கொடுத்துருக்காங்களாம். இன்னைக்கு எதுவுமே வரல. அக்கா இன்னும் இருக்கீங்களா? இருக்கேன் புகழ்.
ऐसा तो भाई
தமிழ் ஹாய். புகழ் வணக்கம். அக்கா சாப்பிட்டீங்களா? அவ்வளோ அன்பா அத்தைன்னு சொன்னேன். ஆமா, நீங்க என்னை அத்தைன்னு அன்பா சொன்னீங்களா? பிச்சு போடுவேன். இவ்வளோ பெரிய மருமகனா எனக்கு? என்னைய மாமியா ஆக்கணும்னு உங்களுக்கு ஆசையா? விடுங்க மருமகனே. ஏனுங்க மருமகனே, என்கிட்ட பொம்பளை பிள்ளை இல்லைங்க மருமகனே. புகழ் பேரிக்காய் வேணுமா? ஆமா, நாங்க சின்ன பிள்ளையில விளையாடுவோம். போமா எருமை. அப்படி மரியாதையா பேச கத்துக்குங்க. ஆட்டு கொடுத்துருக்காங்க புகழ் தம்பி. முத்தண்ணா சாப்பிட்டேன். உன் ஊர் என்னன்னு கேட்டா ஊருக்கா, பேர் என்னன்னு கேட்டா பேரிக்கா அப்படி சொல்லுவோம். இன்னும் என்னென்னமோ சொல்லுங்க. செங்கல் உன் வாயில பொங்கல் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. மறந்துட்டேன் போங்க. டோரா புஜ்ஜி இருக்கீங்களா? டோரா புஜ்ஜி இல்லையே. புகழ் அப்படின்னு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அத்தை மட்டும் போதுமா? அத்தை மட்டும் போதும் மாமா, மற்றதெல்லாம் சொத்த மாமா அப்படிங்கிறீங்களா? Super super.
नींबू पूछा तुमको वही
ஓ, அந்த அத்தையா? ஓகே. Hi sister. Hi, வாங்க வித்யா சிஸ்டர் வாங்க. ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? சமையல்லாம் ஆயிடுச்சா? இரவு என்ன சாப்பாடு சொல்லுங்க வித்யா சிஸ்டர். தமிழ் எனக்கு ஒரு காயும் வேணாம் தமிழ். ஆமா, அவருக்கு ஒரு காயும் வேணாம். அவருக்கு டோரா புஜ்ஜி தான் வேணும். கருவாச்சி வணக்கம் அப்படிங்கிறாங்க. அவங்க பேர் கருவாச்சி இல்லை, ஐடி பேர் தான். அவங்க பேர் அழகான பேர் வித்யா. ஹாய் சிசி அப்படி சொல்றாங்க. ஹாய் பிளாக் கியூன் குயினா? Black queen how are you? சாப்பிட்டாச்சா? நீங்கள் ஒரு டைலாக் போட்டு இருந்தீங்கல்ல, விஜயகாந்த் டைலாக், அதை நான் வைத்து நான் போட்டு சாங் எடிட் பண்ணியிருக்கேன், போடலாமா? ஆமாம், உங்கள்கிட்ட கேட்கணுன்னே சொல்லிட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேன் அவங்க போட் எப்படி சொல்கிறது, என்ன சாங்குள்ள போட்டிருந்தீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே சாங் போட்டிருந்தீங்க. ஆ, வானத்தை போல படத்துல இருந்து. கரெக்டா? கரெக்டா நண்பா? புகழ் அப்படின்னு ஹார்ட் கொடுத்துருக்காங்க.
एसी तो निकला है, लाइट का है बोलता लाइट
வித்யா சூப்பர் அப்படி சொல்லியிருக்காங்க. நான் நலமா இருக்கேன் சிவகாசி சார் அப்படிங்கிறாங்க. சாரு மோரெல்லாம் வேணாம், சும்மா சிவகாசி சிங்கம்னே சொல்லுங்க. ரயில் ரயில்வே கேட்ல
लाइट खाली मांगता फोर व्हीलर।
அசால்ட்டா நடந்து வர்றீங்களே, ட்ரெயின் வந்தா அந்த இடத்துல பார்த்து வீடியோ போடுங்க. ஆமா
कौन बोला?
बाइक पे
ஆமா வித்யா சிஸ்டர்,
ऑल इंडिया का है।
நீங்க எவ்வளவு பெரிய ஸ்டார், பார்த்து நிதானமா பண்ணுங்க.
काला चश्मा पहन के तो गया।
அது சும்மா முத்து அப்படி சொல்றாங்க. ஆ சூப்பர்.
मेडिकल में।
இப்படி முத்துனே சொல்லலாம். சாரு மோரெல்லாம் வேண்டாம். அவரு சொல்றாரோ இல்லையோ, ஆனா நான் சொல்லிட்டேன். ஐயோ நண்பா, உங்களுக்கு சாருன்னு சொல்றது பிடிச்சாக்க சொல்லுங்க. ஐயோ என்ன மோர்னு கூப்பிடுறாங்க. ஆமா சொல்லுங்க வித்யா சிஸ்டர், என்ன சமையல், என்ன சாப்பாடு? கியா ஹுவா?
சிம்மா சிம்மா.
Sigma boy, sigma boy.
டான்ஸாம் இது பேரு. ஓடி போயிட்டான். காட்டிடுவேன். ஐயோ என்ன மோர்னு கூப்பிடுறாங்க. ஆமாம் சிஸ்டர், சாப்பாடு சாப்பிட்டாச்சா? இல்லை, நம்ம வீட்டில் இன்னும் சமையலே ஆகலை. இனிமே தான் சமையல் ஆகும். டைம் என்ன ஆகுது? ஒம்பது மணிக்கு தான் சமையல் ஆகும். என்ன சாப்பாடு கலை வித்யா அப்படி சொல்கிறாங்க. சூப்பர். என்ன எல்லோரும் பீர்னு கூப்பிடுறாங்க உங்களை எல்லாரும் பீர்னு. நல்ல வேலை. சிவகாசி நீங்கள் அப்படிங்கிறாங்க. மூணு சேனல் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ரெண்டு சேனல் தான் தெரியும் அக்கா. என்ன இப்படி அலப்புறீங்க அக்கா? அலப்புறேனா? தம் புகழ் என்ன சொல்ற புகழ்? சிசி வீட்டில் அனைவரும் நலமா அப்படி கேட்குறாங்க. தோசை தக்காளி சட்னி சொல்கிறாங்க நம்ம சிவகாசி சிங்கம். நான் சாப்பிட்டேன் தோழி அப்படி சொல்கிறாங்க. என்ன சாப்பிட்டீங்க தமிழ்? தோசை தக்காளி சட்னி சூப்பர். என்ன அலப்புனேனா புகழ்? புகழ் நீ ஏன் அப்படி ஒரு வார்த்தையை போட்ட? வித்யா எல்லோரும் நலம் அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன சாங் போட்டிருந்தாங்கன்னா நான் பார்த்தேன். அவங்க டைலாக்கோட என்ன சமயக்காரன் வலை வாங்கிட்டு வந்த அந்த வீடியோ போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எனக்குமே பிடிச்சிருந்துச்சு. என் காதலி ஹாய் Priya சொல்லியிருக்காங்க. ஹாய் வாங்க, நல்லா சாப்பிடுங்க. ஆடி பெருக்கு வாழ்த்துக்கள் சிஸ்டர். ஆடி பெருக்குக்கு என்னெல்லாம் செய்வாங்க கொஞ்சம்? வாங்க வாங்க என் காதலி, உங்களை தான் கேட்டார் உங்க மாமா. ரொம்ப நாளா காணோம் காணோம்னு தேடிட்டு இருக்காரு. கட்டிக்கோ கட்டிக்கோ என்ன கட்டிக்கோ, யாரையுமே காணோம். ஐயோ இருக்கீங்களா உறவுகளே? இருக்கீங்களா? ஆத்துல போங்க, தண்ணி பெருக்கி வருமா, அதுல போய் குதிச்சு குளிங்க. பேரிக்காய் ஆத்துல வரும்னு மொத மொத இப்பதான் கேள்விப்பட்டிருக்கேன். என் காதுல இருக்கியா அப்படிங்கிறாங்க. சிஸ்டர் போன் வந் வருது வருகிறது அப்படிங்கிறாங்க. ஓகே சிஸ்டர் போயிட்டு வாங்க. ஆ பசங்களே அழகுதான். ஐயையோ காணோம், டிலேட் பண்ணிட்டாங்க. ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக். அந்த விஜயகாந்த் சாங் நீங்க அவங்க போட்டிருக்கதை நீங்க போட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்களா? எப்படி சொல்ல வந்தீங்கன்னு தெரியல. நீங்க போட்ட மெசேஜையும் ஒழுங்கா படிக்க தெரியல, அதை கரெக்டாக அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவும் தெரியல. பா தன்னைத்தானே பாவம் சொல்லிக்கிற ஒரே ஜீவன் நான் தான். யாராவது இருக்கீங்களா? தோழி, நான் என் காதலி நாளைக்கு அந்தமானுக்கு வரீங்களா? கடல்ல நீச்சல் அடிச்சுட்டே வாங்க, கண்டிப்பா வாங்க. ஐயோ, மறுபடியும் மெசேஜை டிலீட் பண்ணிட்டாங்க. என்னாச்சு நண்பா? பண்ணி வச்சிருக்கேன், எடிட் பண்ணி வச்சிருக்கேன், போடலை அப்படின்னு சொன்னேன். ஓ, அப்படி சொன்னீங்களா? அவங்க போயிட்டாங்களே. சரி, நீங்கள் ஒரு குட்டி லைவு போடுங்க, அவங்க கண்டிப்பாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்தால் நீங்கள் விவரமாக சொல்லிடுங்க. உங்கள் கூகுள் மாமா சரியில்லை, தப்பு தப்பாக வராரு. ஆமாம், அவர் அப்படிதான். கூகுளோட வீட்டை அடி என்னது வீட்டை அடிக்கணும். ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவர் என் மாமா. அவர் இருக்கிறதுனால தான் யூடியூப்பில் நான் பொழப்பே நடத்திக்கிட்டு இருக்கேன். நாலு லைவுக்கு போகிறேன், உங்களை எல்லாம் படிக்க முடியுது. அவர் மட்டும் இல்லைன்னா நான் லைவே போட முடியாது போங்க. யாருமே வர மாட்டாங்க. எனக்கு டைப்பிங் சுத்தமாக தெரியாது. அப்படி டைப்பிங் பண்ணேன்னா ஒரு மெசேஜ் நாலு மெசேஜ் போடுறதுக்குள்ளே நீங்கள் லைவே முடிச்சிருவீங்க. என் வீட்டில் வாசனை ஆளை தூக்குது, என்ன சமையல்னு தெரியல. போடலை, சும்மா பார்க்கலாம் போல இருந்து. தோழி, என் காதலி லைவ் போடுது இரவு பன்னெண்டு மணிக்கு. ஐயோ, அப்போ நீங்கள் போவீங்களே கண்டிப்பா. தமிழ் லைவ் முடிஞ்சா? தமிழ் லைவ் லவ் முடிஞ்சா? புரியல. வர சொல்றீங்களா? முடி முடிந்தது முத்தண்ணா. ஓ, உங்க லைவ் முடிஞ்சான்னு கேட்குறாங்க. ஓகே ஓகே. எட்டு மணிக்கு நான் போடுவேன்ல, அதனால முடிச்சிட்டாங்க. அப்படிதானே தமிழ்? நீங்களும் உங்க காதலியும் பன்னெண்டு மணிக்கு இப்படி லைவ் போட்டீங்கன்னா எப்படி நாங்களாம் வந்து பேசுறது சொல்லுங்க. நான் பதினோரு மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக தூங்கிடுவேன். இப்போ ஒரு சாங் டிலீட் பண்ணி திரும்ப அதே சாங் போட்டு விட்டேன். அது வரு வருது வருது இளங்காத்து நியூஸ் போ வியூஸ் போகாமல் இருந்துச்சு. டிலீட் பண்ணிட்டு திரும்ப போட்டு இருக்கேன். திரும்ப ராத்திரி பதினோரு மணிக்கு போட்டிருக்கலாம்ல நண்பா. முத்தண்ணா எப்போ லைவ் போடுறீங்க அப்படி கேட்குறாங்க. ஐயோ, அவர் மிட் நைட்டில் போடு. அவரும் தான் என் காதலி மாதிரி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போடுவாங்க, இல்லைன்னா பதினோரு மணிக்கு காலையில் பார்த்தா தான் தெரியும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக காணுமே, கொஞ்ச நாளாக போடலை போல். நண்பா, நீங்கள் கொஞ்ச நாளாக லைவ் போடலைல? முத்தண்ணா டைம் சொல்லுங்க. ம், சொல்லுங்க சிங்கமே. ஒரு சிறுத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறது, கூறிவிட்டு செல்லுங்க. திடீர்னு காணாம போயிருவாரு. யாரையுமே காணுமே லைவ்ல. தெரியல தமிழ். மூளைக்காரன் எப்ப சொல்றானோ அப்ப போடுவேன். ஓ, அவங்க மூளை எப்ப சொல்றாங்களோ அப்ப போடுவாங்களாம். நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, யாருமே இல்லை தெரியுமா லைவ்ல. வெக்கமா இருக்கு எனக்கு லைவ் போடவே. யாருமே இல்லாம ஒரு லைவ் நான் மட்டும்தான் ஓட்டிட்டு இருக்கேன் தெரியுமா? ஆனா நீங்க ரெண்டு பேருமாவது எனக்கு சப்போர்ட் பண்றீங்களே. என் மானம் கப்பல்ல போகாம சைக்கிள்ல போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இல்லைன்னா பிளேன்லேயே போயிரு அப்படின்னு. மானம் போச்சு, மரியாதை போச்சு. பக்கம் பக்கம் யாராவது இருந்தா ஆளுக்கு ஒரு மெசேஜை போட்டு கூட்டிட்டு வாங்க. எங்க இந்த விஸ்வா பையன்? விஸ்வா என்ன செய்யற? அப்படியே அம்மா லைவுக்குள்ள வா. அட வாடா, ஒரு ஹாய் ஒரு ஹாய் ஹலோ போடு. யாருமே இல்ல. வாடா பெத்த கடமைக்கு. வணக்கம் தங்கை. ஐ, எங்க அண்ணா வந்துட்டாங்க. அண்ணா வாங்க, வணக்கம். யாருமே இல்லைங்கண்ணா. ஒரு ஆஃப் அன் ஹவராவது போட்டு டிலீட் பண்ணணும்ல. இருபது நிமிஷம். அண்ணா இருக்கீங்களா? பாலு அண்ணா, பாலு நண்பா வணக்கம் சொல்லியிருக்காங்க. யாருமே இல்லைன்னு காட்டுது தமிழ். ஒருத்தவங்க தான் இருக்க மாதிரி காட்டுது எனக்கு. இருப்பாங்களே. சுத்துதா எனக்கு நெட்டு சுத்துதா? ஏழு நிமிஷம் நம்ம கட்டிக்கலாம். ஹாஃப் அன் அவர் போட்டா போதும்.
நான் போன்ல விளையாண்டுட்டு இருக்கான். ரெண்டு பேர் ஒண்ணுக்கு ரெண்டு பேர் ஒரு ஹலோ யாருமே லைவ் இது ஒரு லைவா உட்காந்துருக்கா அப்படி. குடும்பத்தோட ரெண்டு தங்கச்சி, நாத்தனார், என் பிள்ளைங்க, என் குடும்பம் மொத்தமே உள்ள வந்து ஹாய் ஹலோ போட்டாலே நான் அள்ளிக்கிட்டு போகும் பார்த்துக்கோங்க வியூஸ்.
होस देगी, होस देगी।
அது ஓஸ் இல்லை, அது வந்து இது புகை.
हम्म धुआं आता है कहाँ से?
பத்தானி
मम्मी का ऊपर से जलती है।
நேரம் அட போங்கப்பா. ஹாய் ஹலோன்னாங்கனாலே எனக்கு அப்படி இருக்குதா? ஸ்ட்ரக்கா. ஓ, அவ்வளோதான். இன்னும் ஒரு நிமிஷம் முடிச்சுக்குவோம். ஹாஃப் அன் ஹவர் போட்டால் போதும். ஏன்னா லைவ் சுத்தமாக இருக்கு போல. மழை இருக்கிறதுனால, மழை பெய்யறதுனால நெட்வொர்க் இல்லைன்னு நினைக்கிறேன். ஐ பத்து லைக், பதினோரு லைக். யார் இந்த ஜீவானி? எங்க அண்ணா தான், எனக்கு தெரிஞ்சிருச்சு. பாலு அண்ணா தானே? தோழி நான் இருக்கேன். அப்புறம் ஏன் மெசேஜ் போட மாட்றீங்க? அப்புறம் ஏன் தமிழ் மெசேஜ் போட மாட்றீங்க?